அதே போல் என்னுடைய அண் அருமை தம்பி எண்ணுயிர் தம்பி என்னுடைய பாளியகால தம்பி லைலா மணி லைலா காலேஜ் ஓனர் கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாப்புல தம்பி போட்டுக்கோப்புல நான் போய் இருந்து சென்சேவி துறைமுறுகேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவி ஸ்கூலு சென்சேவி துறைமுறுகிறேன்னு போட்டுக்க போறேன் அது மாதிரி தம்பி சாட்டை அது ஓட்டையினார் ஓட்டை தான் கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை தம்பி சொன்னாங்க பாஜகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாங்க ஓட்டு கட்டோம்னு பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம் ஏன் கேட்டோம் என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கேட்டோம் செங்கோட்டின் ஓட்டு கேட்கல காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட அறுபத்தி மூணு தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஓட்டு கேட்டோம் அதே போல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்சிவன் என்கிற ஒரு தமிழன் புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் அங்கே தாராவி தொகிலே அங்க இருக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர் அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்சிவனுக்கு நாம் தொடர்ச்சி மேடையில காங்கிரஸ் கட்சி அங்கே நின்றதுனால காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார் தமிழனாக கேப்டன் தமிழ்ச்சிவன் என்றால் நாங்கள் வாழ்க்கை கேட்டோம் சரி கேப்டன் தமிழ்ச்சிவனுக்கு ஓட்டு போட்ட நாங்களே பிஜேபி பீட்டியம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன்

அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்கள் அனிலா பாடுபடுவோம்மா ஆனால் செங்கோட்டியன் செ அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு செங்கோட்டியனுக்கு அவர் தலைவர் என்று நினைச்சி ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாரு இவர் தலைவா படத்துக்காக விழுந்து கிடந்தாரு ஒரே வித்தியாசம் அந்த மோடி போடுறார் ட்விட்டு இன்னும் இருக்கு தம்பி வித் நோட்டட் தட் ஃப்ளிம் இன் த சவுத் விஜய் கீழே கமெண்ட்டாக போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் சொல்லி ஓட்டு போறா மோடிக்கு தான் இதுதான்டா பாஜா கூட பீட்டிமு இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல செய்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து களமாடிய நாங்க எங்க அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்பொருள் செய்த காங்கிரஸ் கட்சியில